மாடு மேல மாடு சேர்ந்து பட்டி மேல பட்டி பெரிய வருஷம் வருஷம் தீபாவளிக்கு கிஃப்ட் கொடுப்போம். இந்த வருஷம் மாட்டு பொங்கலுக்கு மாட்டுக்கு கிஃப்ட் கொடுக்குறோம்.
மாட்டுக்கு gift, பொங்கல் பரிசு.
மாட்டுக்கு பொங்கல் பரிசு.
தீபாவளிக்கு மனுஷனை கவனிச்சு மாட்டை கவனிக்கிறீங்க.
ஆமா, சஸ்பென்ஸ்.
நாளைக்கு மாட்டு பொங்கல்ன்றதால அட்வான்ஸ்.
இதே மாட்டுக்கு தீனி வச்சுக்கலாம், தண்ணி வச்சுக்கலாம்ல, சஸ்பென்ஸ்.
அவனை வச்சுக்கலாம், குச்சி தேவை போட்டுக்கலாம். நான் மட்டும் எவனாலும் கொல்லு கூட எடுத்து போட்டு வச்சுக்கலாம்.
நேற்று சாயங்காலம் நினப்பு வந்துச்சு, சரி ஒன்று வாங்கி தோசை நாம டிஃப்ரெண்டா பண்ணலாமேன்னு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு மாடு வாங்க அத்தனை பேத்துக்கும் ஒரு மாட்டுக்கு ஒரு கப்பு.
ஒவ்வொரு மாட்டுக்கு ஒவ்வொரு டப்பு.
ஆமா,
அப்படியே உங்க சொல்லிட்டுங்க, ஹாப்பி பொங்கல்.
சரி சரி.
ஹாப்பி பொங்கலுங்க.
ஹாப்பி பொங்கல்.
அதான் ரவிங்களா எங்க போட்டாலும்
என்னண்ணா நான் பணம் எண்ணிட்டு இருக்க ஆள் இல்லை. நீங்க இது யார்கிட்ட வாங்கினது? கடைசியில் வாங்கினது.
அப்படி
ஓகே, 27
1000.
வாங்கிட்டு 17 இல்லை 27.
அட அப்படியே போயிட்டாங்க.
45.
என்ன?
Welcome to Tamil Singam channel.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில செனமாடு ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. கிரு கிராஸ்ல சேர்றது பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. நல்ல நெட்டு நீளமான மாடு. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு, திருவண்ணாமலைங்கிற கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு போகுது.
கள்ளக்குறிச்சி
அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணன் அப்படி டீட்டெயில் கேட்டுறா.
எடுத்தனூர்
அண்ணா வணக்கம். உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வர்றீங்க? உங்க பேரு?
குழந்தைவேல்,
குழந்தைவேல். எந்த ஏரியாண்ணா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் எடுத்தனூர்.
எடத்தனூர்.
ஆமாம்
இப்போ வந்து நம்ம மணிகண்டன் வந்து ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்காரு கிரு கிராஸ்ல.
ஆமாம்.
இது வந்து என்ன சென மாடுங்களா?
சனமாடு தான்.
இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
10 நாள்ல.
10 நாள்ல ஈனிரும்.
ஆமாம்.
பாலளவுலாம் எத்தனை சொல்லியிருக்காருங்க?
5 லிட்டர் வரணுங்கிற.
5 வரும்.
ஆமாம்.
5 நல்லா மடிக்கால் இல்லாமல் நெட்டு நீளமா இருக்கு.
ஆ,
5 வருமா இல்லை எக்ஸ்ட்ரா கணக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எக்ஸ்ட்ரா வந்தாலும் வாய்ப்பு இருக்குது.
எக்ஸ்ட்ரா வந்தாலும் வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
சரி, இவர் என்ன இப்ப முதல் தடவை வந்து வாங்குறீங்களா?
ரெண்டாவது தரம்
ரெண்டாவது தடவை. முதல்ல என்ன மாடு வாங்குனீங்க?
மொதல் வந்து சிவாஜி கிராஸ்.
சிவாஜி HF cross.
ஆமாம்.
அது எப்படி இருக்குங்க மாடெல்லாம்?
அதை பட்ஜெட்டு கம்மியாக மட்டும் வாங்கிட்டு போனால் அதுக்கு தகுந்த மாதிரி 5 5 கிடக்குது.
5 5 இருக்கு. அவர் எத்தனை சொல்லி வாங்கி கொடுத்தாரு?
அதே தான் சொன்னார்.
அதே தான் சொன்ன வருதா?
ஆமாம், 5 5 தான் சொன்னார், அதே தான் வருது.
அதே தான் வருது.
ஆமாம்.
சரி ஓகே. இது வந்து இப்ப எத்தனை சொல்லியிருக்காரு உங்ககிட்ட?
5.
5 சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இதுக்கு 5 கொடுக்குமா?
5 கொடுக்கும்.
கொடுக்கும். ஏன்னா அந்த ஏரியா கிளைமேட் வேற மாதிரி இருக்கு, ஹீட்டான ஏரியா.
ஆமாம்,
அதனாலதான் கேட்குறேன் 5 கொடுக்குமான்னு.
அதெல்லாம் எல்லாம் அவங்க பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாம்.
5 லிட்டர் வரும்.
இப்ப பால் அதிகமா கொடுக்குறதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க?
குச்சி தீவனம் வைப்போம். அப்புறம் கடல புண்ணாக்கா, சோள மாவை, அப்புறம் கொல்லியில் இருக்கிற தீவனம்.
ஓ, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
கொல்லி தீவனம் 50 சின்னட்டு வச்சுக்கோ. ஏற்கனவே 3 மாடு இன்னும் கூட்டக்குது.
3 மாடு இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இப்போ வந்து இந்த மாட்டுல வந்து எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு?
இதெல்லாம் 10,000 ரூபா மிச்சம் பண்ணி வாங்கி கொடுத்தாரு.
10,000 ரூபா மிச்சம் பண்ணி இருக்காரு.
ஆமாம், பரவாயில்ல.
எப்படி பரவாயில்லையா? பரவாயில்ல. அங்கிருந்து வந்ததுக்கு மோசம் இல்லைங்கிறீங்க.
ஆ, அது ஒன்றும் இது இல்லை.
சரி ஓகே. இப்போ இவர் வந்து எப்படி கேரக்டர்லாம் எப்படி? ஏற்கனவே ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க.
கேரட்லாம் நல்ல கேரட்டு. நாம் ஃபோன் பண்ணால் உடனே எடுத்து என்னன்னு கேட்பாரா, வரேன்னு சொன்னா வான்னு சொன்ன இது பண்ணுவார்.
யதார்த்தமா இருக்கிறாரா?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, ஓகே.
ஆமாம்.
அடுத்த தடவை மாடு வாங்கும்போது எப்படி இவர்கிட்டயாவா?
இல்லை, நான் ஃபோன் பண்ணிட்டு வந்து இவர்கிட்ட தான் வாங்குவேன். ஈரோடு வந்தால் மணிகண்டானம் தான் வாங்குவேன்.
மணிகண்டன் கிட்டத்தா?
ஆமாம்.
சரி, ஓகே. இங்க
அதே போன வாரம் வந்து திரும்பி போயிட்டு சரியில்லை, அவர் அந்த வாரம் தான் பிடிச்சி கொடுத்தார்.
அவர் வாங்கி தரலன்ட்டாரா இல்ல உங்களுக்கு பிடிக்காம போயிட்டீங்க?
மாடு சரியில்லை போட்டார்.
போன் முடிக்க விட்டாரு.
ஆமாம், அடுத்த வாரம் வந்துட்டார்.
சரி சரி. அதாவது மாடு நல்லா இருந்தா மட்டும்தான் வாங்கி தருவாரு, இல்லைன்னா வேணான்றுவாரு.
ஆமாம், இல்லாட்டா வானா நிற்பார். ஆமாம், பஸ் சார்ஜ் போனால் போது 500 ரூபா செலவாட்டா அடுத்த வாரம் அதுக்கோசரம் 50,000 1 லட்சம் செலவு பண்ண வர்றாரு. ஆமாம்
சரி. இப்போ இவரை பத்தி நிறைய வியாபாரிகள் பார்த்திருப்பீங்க, பல சந்தைகளை பார்த்திருப்பீங்க நீங்க.
ஆமாம்.
இவரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? கேரக்டர்ல எப்படி?
இல்லை, நானே வியாபாரி தான், லோக்கல் வியாபாரி நானே.
நீங்க லோக்கல் வியாபாரியா?
பால் பண்ணிக்க அங்கே மாடு பிடிச்சி கொடுத்தா அந்த வட்டம் ஃபுல்லாக நான் தான் பிடிச்சி தருவேன்.
சரிங்க,
இருந்தாலும் வியாபாரி இவர் எனக்கு நல்லா பிடிச்சி தர்றாரு.
நல்லா புடிச்சு தர்றாரு.
ஆமாம்,
அந்த பாரபட்சம் எல்லாம் பாக்குறது இல்ல.
அதெல்லாம் எதுவும் கிடையாது. நான் சொல்லிட்டேன் விட்டேன், எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக நான் பிடிச்சி தருவேனா, அது எனக்கு தகுந்த மாதிரி பிடிச்சி கொண்டா எனக்கு தகுந்த மாதிரி பிடிச்சி கொடுப்பேன்.
புடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாம்
சரி, ஓகே. இந்த மாடு எப்படி உங்களுக்கு பிடிச்ச எதிர்பார்த்த பட்ஜெட்ல முடிச்சிருக்காரா?
ஆமாம்
இப்போ நீங்க வியாபாரினே சொல்றீங்க, இந்த மாடு அவர் வாங்கி கொடுத்த ரேட்டு ஒர்த்தாகுமா?
ஆமாம். அதெல்லாம் ஒர்க் ஆகும்.
ஒர்த்தாகும். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ
அடுத்த தடவை மாடு வாங்க வரும்போது இந்த மாடு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கேட்டலாம்.
ஆ சார்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே கடைசியா இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு வாங்கியிருக்கீங்க, அப்படியே மணிகண்டனுக்குமே சந்தையில் இருக்கிற அத்தனை பேத்துக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
ஆமாம். மணி அண்ணனே எங்கள் சந்தையில் எல்லாம் பொங்கல் வாழ்த்து.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிண்ணா.
பொங்கல். ஆ.
எனக்கே பயமா தான் இருக்கு. இதுக்கு மேலே ஏறினா.
அப்படியே கொஞ்சம் நான் அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
நான் கவந்தப்பாடி, கவந்தப்பாடியிலேருந்து வரேங்க.
கவுந்தப்பாடி, இங்க லோக்கல் தான்.
ஆ, லோக்கல் தான்.
இன்னைக்கு வந்து ஜெர்சிங்களா?
ஆமாங்க, ஜெர்சி தாங்க.
ஜெர்சி கிராஸ் பிரீடு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து ஈரோடு மணிகண்டன் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாரு? எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி முடிச்சு கொடுத்துருக்காரு?
அண்ணா 5 ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காருங்க.
5 ரூபா மிச்சம் பண்ணி.
55 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாருங்க.
உங்க பேருங்க?
சங்கருங்க.
சங்கர். என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சமையலுங்க, சமையல் பண்ணுறேங்க.
சமையல், அது கேட்டுறீங்க.
ஆ, கேட்ரிங் பண்ணுறேன்.
சரி சரி. இப்போ வந்து இது என்ன ரீசன் இந்த மாடு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா வீட்டுக்கு வச்சிருந்தாங்க, டைப் வச்சாங்க.
வீட்டு தேவைக்கு.
ஆ
சரி, இது வந்து சென மாடுன்னு இருக்காரு.
ஆமாங்க, சினமாடு தான்.
எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
அண்ணா ஒரு இது இறங்கிருக்குன்னு சொன்னாங்க.
ஒரு ஈத்து வயிற்றுல இருக்கிறது ரெண்டாவது ஈத்து கண்ணு.
ரெண்டாவது ஈத்துங்க.
இது பாலளவு எத்தனை கொடுக்குறங்க மாதிரி சொல்லியிருக்காங்க?
அண்ணா 10.
10. அதாவது காலையில 5 சாயந்தரம் 5ங்களா?
காலை சாயங்காலம்.
மாடு பார்க்குறது சின்ன சைஸ் மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பால் கொடுக்குங்களா?
ஆமாங்க, அது கண்டிப்பாக கொடுக்குங்க.
கொடுக்கும்.
ஆ
நீங்க ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா? அனுபவம் இருக்கா?
இல்லைங்க, ஏதோ ஃபர்ஸ்ட் டைமுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சரி சரி, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க, யூடியூப்ல பார்த்துருந்தாங்க.
எப்படி இவரை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்களா? யூடியூப்ல பார்த்துட்டு வந்திருக்கீங்க. மாடெல்லாம் இப்படி நேரடியாக வச்சு பேரம் பேசி வாங்கி கொடுக்குறாரா?
நேரடியாக தான் வச்சு பார்த்தாங்க. பாருங்க, வந்து ஒரு மணி நேரத்தில் வாங்கி கொடுத்துட்டாருங்க.
ஒரு மணி நேரத்துலேயே வாங்கி கொடுத்துட்டாரு. இதுக்கு வந்து எத்தனை ரூபா கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுத்தாரு?
இன்னும் 5 ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க. 60 ரூபா சொன்னாங்க, 55 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாரு.
55க்கு வாங்கி கொடுத்துருக்காரு. எப்படி ஒருத்துங்களா?
நல்லா ஒர்த்து தாங்க.
ஒருத்துதான். சரி சரி. இப்போ வந்து இது எப்படி வளர்த்தோன்னு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியாது, இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்கிறீங்க.
தெரியாது. ஆமாங்க,
எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க?
தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க.
தெரிஞ்சவங்க இருக்காங்க. சரி ஓகே. அது போக இவர்கிட்ட கேட்டாலும் டீட்டெயில் சொல்லிடுவாரு.
டீட்டெயில் சொல்லுவாருங்க. டீட்டெயில் அதெல்லாம் எனி டைம் ஃபோன் பண்ணாலும் டீட்டெயில் எடுத்தாரு சொல்றாரு, சொல்லிடுவாரு.
எனி டைம் கூப்பிட்டு போனாலும் சொல்லிடுவாரு. சரி, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
ஓகேங்க, நன்றி.
அடுத்த தடவை மாடு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பண்ற மாதிரியா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
கண்டிப்பா. சரி ஓகே. இவரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
பரவாயில்லைங்க, நல்லா தான் பேசி வேற பேசி வாங்கி கொடுக்குறாருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் நல்ல நம்பி வாங்க, நல்லதா வாங்கி கொடுப்பாருங்க. சீக்கிரமாவே வாங்கி கொடுத்துருவாங்க.
சீக்கிரமா வாங்கி கொடுத்துருவாரு. அதுக்கு வாய்ப்பே இல்லையே, அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
என்னங்க, கண்டிப்பா வாங்கி கொடுத்துருவாருங்க.
சீக்கிரமே வாங்கி கொடுக்க மாட்டாரு. நல்ல மாடம் தொலாய முடிச்சு இல்ல, நல்ல மாடம் தொலாய முடிச்சு வாங்கி கொடுக்குறதுக்குள்ள வர்ற பார்ட்டி எல்லாம் டயர்ட் ஆயிடுறாங்க.
எங்க இருக்கிற வந்து ஒரு மணி நேரத்துல வாடி அடிச்சிருச்சுங்களே, என்னங்க பண்றது? அப்புறம் பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு மணி நேரத்துல நீங்க அமைஞ்சிருச்சுங்க.
உங்களுக்கு ஏதாவது ஒரு மணி நேரத்துல அமைஞ்சிருக்கு. ஒரு மணி நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்திருக்கீங்க.
ஒரு மணி நேரத்துல அமைஞ்சிருச்சு. ஆமா, ஒரு மணி நேரம் அப்புறம் அடிச்சாதாங்க நல்ல மாடு வாங்க முடியும்.
சரி சரி. எப்படி பேரம் பேசுறதெல்லாம்
வேற மாசம் அவரு தான் பேசினாருங்க.
அவரே பேசி வாங்கி கொடுத்துட்றாரு.
அவரே பேசி நல்லா வாங்கி கொடுத்தாரு.
இல்ல இந்த மாதிரி தான் வாங்கணும்னு சொல்லி திணிக்கிறதெல்லாம் இல்லையா? மாடு நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அப்படி இப்படின்னு நல்லா சொல்லி.
இல்ல, அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிக்கலாங்க.
சரி, ஒரு மணி நேரம் சுத்தினு நீங்க எத்தனை மாடு ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆனா 8 மாடுங்க.
8 மாடு. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லாங்க உங்ககிட்ட?
ஆனா 2 பள்ளியத்து வயசு கம்மியா இருந்தா 2 பள்ளியத்து வாங்கலாம்னு பார்த்துங்க. அது கொஞ்சம் 6 8ன்னு அப்படி இருந்துச்சுங்க.
சரி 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 ஓகே.
அதனாலதாங்க.
கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
நன்றி.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அப்படியே இவரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
என்னங்க, பரவாயில்ல.
இவரை பத்தி கேரக்டர் வைஸா எப்படி இருக்கிறாரு என்ன ஏதுன்னு?
கேரட் வருஷம் நல்லா இதாக தான் பாங்காத்தான் பேசினாருங்க.
நல்லா தான் பேசுறாரு.
நல்லா தான் பேசி வாங்கி கொடுத்தாருங்க.
சரி சரி.
அதுல எது இல்லைங்க.
வரவு செலவுக்கெல்லாம் பணம் வரவு செலவெல்லாம்
என்னங்க, பரவ வாசலும் ரொம்ப உடனுக்குடன் கொடுத்துருங்க.
உடனுக்குடன் செட்டில் பண்ணிடுறாரு.
செட்டில்மெண்ட் தாங்க.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, நன்றி.
ஹாப்பி மாட்டு பொங்கலுங்க. நம்ம வந்து மாட்டுக்காக இந்த வருஷம் gift கொடுக்குறோம்.
சரி,
நல்லா உடையாத பிளாஸ்டிக் நல்லா ஹெவியாக கொடுக்குறோம்.
ஹெவியான பிளாஸ்டிக்.
ஆமா, மாட்டுக்கு தீவனத்துக்கு தண்ணிக்கெல்லாம் வைக்கிறது. இந்த வருஷம் நம்ம ஃப்ரீயா.
மாட்டு பொங்கலை கொண்டாடணும்னு எல்லாருக்கும் டிமாண்ட் கொடுக்குறீங்க.
ஆமா, நான் ஒரு 6 மாசம் நாள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்பாங்களே, மாட்டுக்கு தண்ணி காமிப்பாங்க, தீனி காமிப்பாங்க. திட்டுனாலும் சரி பாராட்டினாலும் சரி நம்மள நினைப்பாங்கல்ல. இந்த ஆள்கிட்ட மாடு வாங்கி இப்படியா வச்சிருன்னு நினைப்பாங்க.
சரி சரி.
பரவாயில்ல, இந்த ஆடு வாங்கி நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. ஏதோ ஒண்ணு நம்ம ஞாபகத்துக்கு ஒண்ணு இருக்கட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தை திருநாள்ல நம்ம கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில ஈரோடு மணிகண்டன் வந்து அருமையான கிர்ரு கிராஸ்ல சேர்ற கிர்ரா சாகிவால் கிராஸ்ன்னு தெரியல சேர்ற ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா மடிக்காலெல்லாம் பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. மடி நல்லா மடி நல்லா அம்சமா இருக்கு. கண்ணோட வாங்கியிருக்காங்க. ஐயா தான் வாங்கியிருக்காரு. என்ன விலைக்கு வாங்கினாரு, என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்கலாம். ஐயா வணக்கம்.
சரி சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க ஐயா.
நான் வந்து வில்லுகர்ல இருந்து வரேன்.
நாகர்கோயில் ஏரியால தக்கலைக்கு பக்கங்களா?
நாகர்கோவில். ஆமா
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில மணிகண்டன் கிட்ட மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
கண்ணு மாடுங்க.
கண்ணு மாடு இது.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
கண்ணு போட்டு 3 நாள் ஆச்சு.
3 நாள் ஆச்சு. கண்ணு காளை கண்ணுங்களா பெட்டை கண்ணுங்களா?
பொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு.
ஆமா.
அது கருப்பு சட்டையில நல்லா ஜம்முன்னு இருக்கு கண்ணு. 3 நாளான கண்ணோட. இப்போ வந்து நீங்க எப்படி இவரை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்க?
இப்போ கான்ட்ராக்ட்னா அவங்க எடுத்த வீடியோ நான் பார்த்துருக்கேன்.
வீடியோ பார்ப்பீங்க.
ஆமா. அதுல இல்லை இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
ஆமா
சரி, அங்கிருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
மெயின் இவரை செலெக்ஷன் பண்ணி வந்ததுக்கு என்ன காரணங்க?
காரணம்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா வீடியோல வந்து அவங்க வாங்கி கொடுக்கறது பொல்லான்னு பல ஆட்களும் சொல்லுவாங்க. அப்ப நானும் நினைச்சு அவங்கள்ட்ட ஒண்ணு முதல் பேசி பார்ப்போம்.
சரி பார்ப்போம்.
அப்படி வாங்கி
இப்போ இந்த மாடு வாங்கும்போது எத்தனை மணிக்கு இங்க சந்தைக்கு வந்தீங்க?
இங்க வந்து சந்தைக்கு வந்தது வந்து 6:30 மணிக்கு வந்தேன்.
6:30 மணிக்கு காலையில. எத்தனை மாடு பார்த்ததுக்கு அப்புறம் இது வாங்குனீங்க?
இது ஒரு 10 மாடு பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் இது செலக்ட் முடியல.
இது 10 மாடு வேண்டாம்னு சொன்ன காரணம் சொன்னாரா?
காரணம்னு சொன்னா விலையை கூட்டி சொல்லுவாங்க, இல்லைன்னா நம்ம ஒரு விலையை வைப்போம், அது அவர்களுக்கு முதலாவதுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
அதனால மாடும் பிடிக்கணும் இல்லை, நமக்கு கலர் பிடிக்கணும்.
நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட் போட்டு வந்திருப்பீங்க ஒண்ணு.
ஆமா, நான் எதிர்பார்த்த பட்ஜெட்ல இருந்த ஒரு 5000 ரூபாய் கூட ஆயிட்டு. அது அவர்கிட்ட சொன்னேன், வண்டி அனுப்பும் போது அவர்கிட்ட பைசா கொடுத்து அனுப்பிடு.
ஓ, அனுசரிச்சு தரேன் இருக்காரா?
ஆமா, இல்லை அப்படி இல்லை, இவ்வளவு கொஞ்சம் விலை கூடுதல் தான். விலை கூடுதல்னா நான் கொண்டு வந்த பைசாவோட கொஞ்சம் கூடுதல் அவரே போட்டு தாரேன், வண்டியில அனுப்பிடுங்க, வண்டி அவியல வரும்போது கொடுத்து விடலான்னு சொல்லி.
சரி சரி. வண்டி ரிட்டர்ன் வரும்போது திருப்பி கொடுத்துருங்க. எப்படி அவர் எச்சா 5 ரூபாய்க்கு வாங்கி தந்திருக்காங்கிறாரு, அந்த பட்ஜெட்டுக்கு ஒர்த்தாகுமா இந்த மாடு?
ஆமா. ஒர்க் ஆகும், ஒர்க் ஆகும்.
பால் அளவுல எத்தனை கொடுக்குதுன்னாருங்க?
பால் 50 ரூபா வச்சு கொடுக்கும்.
50? 50 லிட்டரா?
இல்லை இல்லை, பால் இது கொடுக்குறதா? இது வந்து 15 லிட்டர் எதிர்பார்க்கும் நாளைக்கு.
அதாவது ஒரு நாளைக்கு 15 லிட்டரு.
ஆமா, அதே 18 சொல்லாங்க, நான் 15 தான் சொல்றேன்.
15 சொல்றீங்க. இல்ல அவரு எத்தனை சொன்னாரு மணிகண்டன்?
யாரு? அவரும் 15 எப்படியும் கரெக்டா.
15 கொடுக்குன்னு இருக்காரு.
15.
சரி ஓகே. இந்த ஏரியால வந்து தீவன முறையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும், அங்க வந்து தீவன முறை ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆமா ஆமா, அதான் இங்க இவங்கள்ட்ட கேட்டாச்சு எப்படி கொடுக்குது என்னன்னு. அவங்களும் சொல்லாம நீங்க கொடுக்குற அதே தீவனம் கொடுத்தா போதும்னு கேட்டாச்சு.
அதே தீவனங்கள் கொடுங்க போதும் அப்படின்ட்டாங்களா? சரி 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 ஓகே. இவருக்கு இப்போ வாங்கி தந்தையில வந்து பேரம் பேசும்போது உங்களை பக்கத்துல வச்சுதான் பேசுறாரா?
இல்லை இல்லை, அப்படி ஒண்ணும் கிடையாது.
இல்ல இல்ல, விலை பேசும்போது உங்களை பக்கத்துல நிக்க வச்சு பேசுறாரான்னு
ஆமா, பக்கத்துல வச்சு பேசுவார், யதார்த்தமா பேசுவார்.
யதார்த்தமா தான் பேசுறாரு.
அவர் தான் ரைட்டா சொல்லிடுவாரு. அவருக்கு கமிஷன் வந்து 500 ரூபா தானே அப்படின்னு அவரே சொல்லிடுவார் இல்லையா?
சரி சரி.
அதனால தானே அவரை நம்பி ஆட்களை வாரது.
சரிங்க. சரி, ஓகே. இப்போ வந்து இந்த மாடு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியாச்சு.
மனசு பிடிச்சிருக்கு.
இங்கிருந்து கொண்டு வரக்கு வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டாரா?
அவரே ஏற்பாடு பண்ண அது முதலே கேட்டு தான் செய்தோம்.
ஆள் இருக்கு.
நம்ம அவரு எனக்கு இது பற்றி நம்ம அனுப்பிட்டு இல்லை வந்துட்டு இல்லை, நீங்களே இந்த வண்டியெல்லாம் உண்டாக்கி தரணும் சரின்னு சொல்லி தான் செய்தோம்.
சரி சரி.
அவங்கள்ட்டே சொல்லி.
சரி, ஓகேங்க ஐயா. இந்த மாடு மாதிரி அடுத்த மாடு வாங்குறதுக்கு மணிகண்ட வருவீங்களா, வேற வியாபாரி பார்ப்பீங்களா?
இது கொள்ளலாம்னா இனி இப்போ நம்ம கொண்டு போறோம், ஒரு மாசம் 2 மாசம் வச்சு பார்த்துட்டு இங்க உள்ள கிளைமேட்டுக்கு அங்க ஒத்துக்கிட்டுன்னா மீண்டும் வருவேன்.
மீண்டும் வருவேன்.
இல்ல வராம இருந்தா சில சமயம் லாஸ் ஆகும். சிலைய சொல்ல என்னன்னா 2 மாசம் 3 மாசம் கறந்த பிறகுக்கு இங்க உள்ள கிளைமேட்டுக்கு அங்கேயே வந்து எடுவிடான்னு சொல்லாம ஆமா.
அடாப்ட் ஆகும்.
ஆனா மணியண்ணா என்ன சொல்லியாருன்னா இது வந்து வெயிலுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். எங்க இடம் கொஞ்சம் வெயில் கொடுத்தது, அதனால தாக்கு பிடிக்கும் இது.
ஆமா.
அதனாலதான் எச்எஃப் எடுக்கிறது அவரே
சரி. ஓ, எச்சப் எதிர்பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
இல்ல இல்ல இல்ல, சூடு கொஞ்சம் கூடுதல்னு அங்க வச்சு என்ன கேட்டேன். அதனால எச்எஃப் வேண்டாம், இந்த மாதிரி சைஸ் போதும்.
இந்த மாதிரியே எடுத்துக்கங்க.
ஆமா
நாட்டு மாடு கிராஸ்னா பெஸ்டா இருக்கும், ஹீட்டுக்கெல்லாம் தாங்கும் அப்படின்னு இருப்பாரு.
ஆமா, இங்க வந்து ஏதோ மேய்ச்சல்ல உள்ள மாடு தான் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன்.
சரி, ஓகே. இவரை பத்தி கேரக்டர் எப்படி இருக்குங்க பழகுனதுக்கு?
கொள்ளலாம் கொள்ளலாம் கொள்ளலாம்.
உங்க ஸ்லாங்ல சொல்லுங்க.
எங்க இதுலதான் சொன்னேன், பழகுறதுக்கும் பேசுறதுக்கும் என்ன பாருங்க, அவர் யாரோ நான் யாரோ. அவராட்டே சரி 5000 10,000 கூடுனா அது வண்டியில கொடுத்தனுமான்னு உடனே ஒத்துக்கிட்டாரு. இல்லைன்னா நான் ஒரு மாடோட தான் போகணும்.
ஆ
என்ன நான் என்ன சொன்னேன், கொண்டு வந்த பட்ஜெட்ல ஒரு மாடு வாங்கி போக கொஞ்சம் மீதி இருக்கு. ஏன்னா நான் கொஞ்சம் பெரிய பட்ஜெட் பெரிய மாடை எதிர்பார்த்தேன். இங்க வந்த பிறகுக்கு நமக்கு இது பிடிச்ச உடனே இதை வாங்கின உடனே கொஞ்சம் அப்போ அது வாங்கின உடனே கொஞ்சம் சோட்டாச்சு.
சரி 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 சரி.
சரி, வண்டிக்கு ஒரு வண்டி ஒரு ஒன்று கொண்டு போகிறோம், ரெண்டு கொண்டு போட்டு.
இப்போ ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த மாடு.
சரி, ஓகே. இந்த மாடு ஓகே. அடுத்து இந்த மாடுங்களா?
ஆமாம்
இது என்ன சிவாஜி ஹெச்எப்லேயே கிராஸ் சென மாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சின்ன மாடு.
இதுல வந்து எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு?
இது வந்து இப்போ ஒரு நாங்கள் ஒரு விலையை வச்சு அவராட்டு இது கொள்ளலான்னு சொல்லியாச்சு. சரி முடிச்சிருவோம்னு சொல்லி அப்படி வச்சிருக்கு. இதில் தான் கொஞ்சம் பைசா எனக்கு குறவு, அவர்கிட்ட நான் கொடுத்து விடலான்னு சொல்லியாச்சு.
ஓ, இதுக்கு தான் அமௌண்ட் பெண்டிங் நிக்குது, அதுக்கு வந்து கொடுத்துடலான்னு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுன்னு சொன்னாருங்க?
இதே வந்து என்ன ஒரு 8 நாள் 10 நாளையில ஈடும்னு சொல்லாங்க.
பாலுங்க?
ஆள் இப்போ வந்து எதிர்பார்த்து ஒரு 10 லிட்டரு 10 12 தான் எதிர்பார்க்க முடியும் லிட்டரு.
சரி சரி, அதுக்குள்ளதான் கிடைக்கும்.
ஆமாம்,
அவரு சொன்னது எத்தனை சொன்னாரு?
அவரும் அதே தான் சொல்லு.
அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அங்கே யாரையும் போல கூட்டி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது வந்து இனி தானே மடி செல்லும் போல இது ஆகும்.
சரி சரி.
ஆமாம் ஆமாம், அதனால ஒரு எப்படியும் 12 லிட்டரு 2 நேரமும் கறக்கும் கறக்கும்.
மடி இன்னும் பெருசாகும். 12 லிட்டருக்கு மேல கறக்கும். சரி சரி சரி, ஓகே. அடுத்த தடவை மாடு வாங்குறதுக்கு வரும்போது இந்த மாடு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு ஃபீட்பேக் அப்படியே சொல்லுங்க.
ஆமாம் சரி. ம்.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
கயிறை இப்படி பின்னாடி போட்டு இழுங்க வரும்.
பின்னாடி போட்டு இந்த மாடு எந்த ஏரியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு?
அந்த கயிறை.
அப்படியே ஒரு சின்ன வீடியோ மட்டும்.
ഇത് കേരളക്ക് പോവാണ്.
கேரளாக்கு தான். இருங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க பேரு?
എന്റെ പേര് അശ്വിൻ.
அஸ்வின். இப்போ வந்து கண்ணு மாடு ஒண்ணு வாங்கியிருக்கு. என்ன
ഇത് എന്റെ അല്ലേ, ഇത് വേറെ ചേട്ടൻ വണ്ടി ആ.
வண்டிக்கு ஏத்திட்டு போகுது. கேரளாக்கு வாங்கி கொடுத்துருக்காரா?
കേരള.
சரி, ஓகேம்மா.
ഇത് 60 സംതിങ് ആണ്. 60 60.
இந்த மாடு போகுது பாருங்க. அது போக அங்க இருக்கிற மாடு இதெல்லாமே கேரளாக்கு போறதுதான். அடா இங்க ஒண்ணு ஏத்திட்டு போறாங்க. ஏய் ஓடு ஓடு பாருங்க, இந்த மாடு கேரளாக்கு போறதுதான். எல்லாமே ஏத்திட்டு போறாங்க. இது கண்ணு மாடு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை பொங்கல் அன்னைக்கு நடக்குது.
ஆமா.
இன்னைக்கு சிறப்பு விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
பரவாயில்லைங்க. இன்னைக்கு வியாபாரம் ஓரளவுக்கு கொஞ்சம் போர் அடிக்குன்னு நினைச்சேன். கொஞ்சம் போர் தான் இருந்தாலும் வியாபாரம் இருந்தாலும் வாங்கி இருக்கிறோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
இன்னைக்கு வந்து
நம்பல.
எத்தனை நாளா போனேன்?
இல்ல இல்ல. நோம்பி காசு 5000 ரூபா கொடுக்குறாரு, பாத்துங்க பொங்கலுக்கு.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து கேரளாக்கு வந்து எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
எதுங்க?
கேரளாக்கு
கேரளாவுக்கு ஒரு 8-10 மாடாட்டம் வாங்கி.
10 மாடு எல்லாமே பேட்டியே கொடுக்காம உங்க வாட்டுக்கு எல்லாம் கிளம்பிட்டாங்க.
அவங்க எல்லாம் பேசல, நிறைய பேர் நம்ம ஆளுங்களே பேசல.
சரி சரி. இன்னைக்கு கேரளா போக வேற எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் வாங்கி?
கர்நாடகா வாங்கி கொடுத்துருக்கோம்.
கர்நாடகா ஹாசனுக்கு எத்தனை உருப்படினா?
5 உருப்படி.
5 உருப்படி. அஞ்சுமே எப்படி சென மாடுங்களா கண்ணு மாடா?
எல்லாம் 5 சென மாடு, ஒண்ணு மட்டும் கண்ணு மாடு.
இதெல்லாமே கேரளா போறதா?
இல்ல, கர்நாடகா.
சரி, ஹாசன் போறது. சரி சரிங்க. அந்த லாஸ்ட்ல இருக்கிற கண்ணு மாடுங்களா?
எதுங்க?
அந்த லாஸ்ட்ல இருக்கிறது கண்ணு மாடு.
அது கண்ணு மாடு.
இப்போ வந்து கர்நாடகாவுக்கு, அதாவது ஹாசனுக்கு வந்து எடுத்திருக்கீங்க. என்ன பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்டிங் வருது?
அவங்களது ஒரு 55ல இருந்து எடுத்திருக்கோம். 55.
ஆவரேஜா 55ல இருந்து ஸ்டார்டிங் வருது. சரி, அது போக வேற எந்தெந்த ஊரு தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்து கொடுத்துருக்கீங்க?
மார்த்தாண்டம் எடுத்து கொடுத்துருக்கோம். அப்புறம் திண்டிவனம், அடுத்தது கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அப்படி ஒரு 4-5 ஊர் எடுத்து கொடுத்துருக்கோம்.
கள்ளக்குறிச்சி, 4-5 ஊர். மொத்தம் இன்னைக்கு எத்தனை உருப்படிகள் எடுத்திருக்கீங்க?
ஒரு 15-20 உருப்படி இருக்கும். ஒன்னும் எண்ணுல 15-20.
5 பக்கமா இருக்கும்.
பரவாயில்ல.
சரி, ஓகே. அப்புறம் இன்னொன்னு கேட்கலான்றது, இன்னைக்கு பொங்கல், பொங்கலுக்கோசரம் மாடு வாங்கினவங்க எல்லாத்துக்குமே ஒரு டப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க.
டப்பு.
என்ன காரணத்துக்கோசரம் இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க?
இல்ல, திடீர்னு நேற்று சாயங்காலம் ஒரு யோசனை வந்துச்சு, மாடுகளுக்காக ஏதோ ஒரு gift கொடுக்கலாமேன்னு. தீவனம் வாங்கி கொடுத்தா அது மூட்டை 1500 ரூபா வரும். 10 மாட்டுக்கு வாங்கி கொடுத்தா நம்ம ஆடி ஆயிடுவோம். சரின்னு சொல்லிட்டு மக்கு வாங்கி கொடுத்தா மாட்டுக்கு தண்ணி தீனி வைக்கிறதுக்காகும்னு சொல்லிட்டு நல்லா காஸ்ட்லியான மக்கு, நல்லா வெயிட் குவாலிட்டியான மக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன்.
சரிங்க.
அதான் மாட்டுக்கு ஒரு மாடு வாங்குறவங்களுக்கு ஒன்று, ரெண்டு வாங்குறவங்களுக்கு ரெண்டு, அதெல்லாம் ஒரு மக்கு கொடுக்கும். மாட்டுக்கு ஒரு மக்கு.
மாட்டுக்கு ஒரு மக்கு. சரி சரிங்க.
நான் அதுக்கு ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு உழைக்கும். நம்ம பேர் சொல்லிட்டு கடுத்தாரையில் மக்கு கிடக்கும்.
ம்
அதனால
சரி சரிங்க. அந்த காரணத்துக்கோசரமே வாங்கி கொடுத்துருக்கீங்க.
மாட்டுக்கு தண்ணி வச்சுக்கலாம், தீனி வச்சுக்கலாம், ஆகுமில்ல.
சரி, ஓகே. இப்போ இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு வாங்கிக்கிறீங்க. அதே மாதிரி சித்திரை நோம்பி வருது, அப்போ ஏதாச்சும் ஆஃபர் இருக்குங்களா?
சித்திரை நோம்பியில் என்ன நோம்பின்னு எனக்கு தெரியும்.
தமிழ் வருட பிறப்பு,
அதுக்கு நமக்கு என்ன சித்திரம், அது என்ன கொடுக்குறது உங்களுக்கு?
அதுக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறீங்களா? சரி,
எல்லாத்துக்கும் வாய்ப்பாடு வேணா தர, உக்காந்து ஆய்க்கு படிச்சுக்கிட்டு உக்காந்துருங்க, படிங்கன்னு சொல்லிடுறோம்.
தமிழ் எழுத்து படிக்கிட்டு அப்படி. சரி சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே இந்த வாரம் சந்தை நிலவரம் ஓரளவுக்கு வந்துருச்சு சொல்லிட்டீங்க. மேலும் உங்ககிட்ட வந்து மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிடுறோம்.
ஆ ஓகே.
இது போக வந்து வேற கன்றுகள் கிடாரிகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நம்மகிட்ட வளர்ப்பு கன்றும் இருக்கும்.
ம்,
ஃபோன் பண்ணுங்க, வீடியோவும் போடுவோம். வளர்ப்பு கன்று, எருமை கன்று எல்லாம் வரும். தேவைப்படுற கன்று வேணுங்கிறவங்க நம்மகிட்ட இருந்தாலும் தரேன், இல்லைன்னா வாங்கியும் தரேன்.
வாங்கி தரீங்க.
ம்
இப்போ நார்மலா இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா, அதாவது வெயிலுக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி தான் மாடுகள் எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
பெரிய பட்ஜெட்ல எந்த மாடுமே எடுத்து கொடுத்தது கிடையாது.
பெரிய பட்ஜெட்ல எடுத்து கொடுக்காம என்ன, நான் என்ன என் கை காசு போட்டா நான் எடுத்து தரேன், அவங்க காசை வாங்கி மாடு வாங்கி கொடுக்குறேன், எனக்கு என்ன அப்படின்னு இல்லை. ஆள் ஆளுக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவே நான் எடுத்து கொடுப்பேன்.
அது வர்றவங்க பட்ஜெட்டை பொறுத்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், பட்ஜெட்டை பொறுத்து ஏரியா பொறுத்து வாங்கி தரேன். நான் எனக்கு என்ன நம்ம வாயில வேலை பேசி வாங்கி கொடுக்குறேன்னு அது 1.5 லட்ச ரூபா மாடு கூட வாங்கி கொடுக்கலாம்.
இப்போ
அவங்க சூழ்நிலைக்கு செட் ஆகுதான்னு தெரியணுமில்ல. வாங்கி கொடுத்து போட்டு நாளைக்கு யார் பஞ்சாயத்து பேசிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம்.
அப்ப பெரிய பட்ஜெட்ல ஹெச்எப் மாடுகள் வேணாலும் அதிக பால் கறவை கறக்கிற மாதிரி இருந்ததுனாலும்
அது தேவைப்பட்டு அது அது வளர்த்துற கெப்பாசிட்டி உள்ள ஆளுகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்து போட்டு பக்குவம் பண்ண தெரியாம வாங்கி கொடுத்து போட்டு யார் மாட்டுக்காரரையே போய் கேட்பாங்க. வாங்கி கொடுத்தா நம்மளை தான் கேட்பாங்க. நாம தான் பதில் சொல்லிட்டு இருக்கணும்.
ம்
எவ்வளோ காசு கை நாட்டம் போட்டு நஷ்டீடு கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கும். அதான் தெளிவாக வாங்கி கொடுத்துட்டு கம்முன்னு வந்துக்கலாம்.
சரி சரி, தெளிவா வாங்கி கொடுத்துட்டு. ஏன்னா அதனாலதான் வந்து இத்தனை பேர் வீடியோ எடுத்தாலும் ஃபீட்பேக் வந்து நல்ல விதமா வந்துட்டு இருக்கு. ஏன்னா சில பேர்
வீடு பேக்க வருது வரல, நான் நிம்மதியா இருக்கிறேன். ரெண்டு போனை வச்சுக்கிட்டு நிம்மதியா அடுத்த வாரத்து போனை பேசிக்கிட்டு நிம்மதியா வீட்டுல இருக்கிறேன்.
சரி,
தப்பு தவறுல பேசிக்கிட்டு மன உளைச்சல்ல இல்லை, நான் நிம்மதியா இருக்கிறேன். அடுத்த வாரத்துக்கு உண்டான பொழப்புக்கு என்ன போனா பேசிக்கிட்டு நிம்மதியா இருக்கிறேன். அதுதான்.
அதனாலதான் எனி டைம் கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிறீங்க.
ஆமா, நான் இப்போ ஒரு கஸ்டமர் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ தப்பான கஸ்டமர் ஃபோன் எடுக்காம இருப்பேன். திடீர்னு அவர் லைனுக்குள்ள வந்தா நான் என்ன பண்றது? இப்போ எத்தனை ஃபோன் வந்தா தைரியமா எடுத்து பேசுவேன்.
அது சிரமம் தான், அதனால பயப்படணுங்கிறது இல்லை.
ஆமா,
சரி, அதே மாதிரி போன வாரத்துல வந்து 4 எருமை கடாரி கன்றுகள் வந்து கோயிலுக்கு கொடுத்தீங்க.
ஆமாங்க.
அது எப்படி அவங்க கூப்பிட்டு ஏதாச்சும் ஃபீட்பேக் சொன்னாங்களா?
அது வாங்கிட்டு போயிட்டாங்க சொல்லு.
வாங்கிட்டு போயிட்டாங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே எருமை கன்றுகள் வேணாலும் பெரிய பெரிய ஹெச்எப் வேணாலும் மற்ற கிடாரி கன்றுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
சரி, ஓகே. அப்படியே நண்பர்கள் அனைவருக்குமே ஒரு விஷ் பண்ணிருங்க.
அனைவருக்கும் இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நாளைக்கு மாட்டு பொங்கல் விட்டீங்க.
உங்களுக்கும் பெயிண்ட் அடிச்சா கொண்டாடிடலாம்.
சரி, ஓகே.
நன்றி.
நீ வாங்க. இது நம்ம தம்பி போனதாட்டி திண்டிவனத்துல இருந்து மாடு வாங்கிட்டு போனாரு.
சரி.
நல்லா பக்கம் ரவுண்ட் சுட்டு பார்த்துட்டு வந்திருக்காரு. நம்ம கிட்ட ரெண்டு வாங்கி கொடுத்து இப்ப அவர் ஃப்ரெண்டுக்கு வாங்கணும்னு சொல்லி வந்திருக்காரு.
சரி.
நம்ம ஆளுக்கும் நம்ம அவர் ஃப்ரெண்டுக்கும் நம்ம பொங்கலோட சின்ன gift.
சின்ன gift.
Happy Pongal.
Happy Pongal.
நம்மளுக்கு வீடியோ கொடுத்து போங்க, பேசிட்டு போங்க, அப்படியே கிளம்புறது இல்ல.
அப்புறம் அப்படியே கிளம்புனீங்கன்னா டப்பா புடிங்க வச்சுக்குவோம். தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
ஏற்கனவே வந்து அவரு கூட மாடு வாங்கியிருக்காரு.
ஆமா, அவரு கூட நான் வரலண்ணா. என்ன எப்படின்னா மோட்டிவேஷன் பண்ணி கூட்டின்னு வரணும்னு அவன் ஆசை. என்னை கூட்டு எப்படி எப்படியோ பண்ணி வர வச்சுட்டான்.
எப்படியோ
இது மாதிரி அண்ணன் வீடியோ எப்ப பாரு எனக்கு வச்சு வச்சு காமிப்பான். அந்த பைத்தியமும் எனக்கு பிடிச்சிருச்சு.
இது வேற
நைட்டு பூரா தூக்கம் கிடையாது. என் பொண்டாட்டி எனக்கு ஏன் இதே வச்சு வச்சு பாத்துக்கிறேன், வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா போய் வாங்கிடணும், ஏன் அதே பாத்துக்கிறேன்னு என்ன வேற ரொம்ப தலைவலி உண்டாக்கிட்டான். அப்புறம் மறுபடியும் நான் இவரு சொன்ன மாதிரிதான் என்கிட்ட மட்டும் ஒரு மணி நேரம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இவங்ககிட்ட போன் பண்ணனா இவரை பத்தி பேசுனா கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் பேசுவேன். அப்படி என்ன பேசணுமே தெரியாது. ஆனா மாடு பத்தி பேசினு இருப்போம். அப்புறம் இவருக்கு அதையே பேசின்னு இருப்போம். சரி, ஒரு நாள் என்ன வா போவோன்ட்டு நேற்று ஏதாச்சும் நான் சீட்டு எடுத்து இன்னும் காசு தரல, 15ஆம் தேதி தான் காசு தருவாங்க. இவன் என்ன அவங்ககிட்ட போய் சீட்டு காட்ட சொல்லிட்டான், நாங்க 15ஆம் தேதி போனா காசு கொடுத்தே அவனை இன்னைக்கே குத்துரு அப்படின்னு சொல்லிட்டான். சரி போனா போயிட்டு பார்த்தா 8 மணிலாம் வந்து வீட்டா என்ன வா கிளம்பலாம் போலாம் அப்படின்னு டூ வீலர் ஏத்தான் டர்ன்னு வந்து ஓரம் கட்டி விட்டு இன்னும் வந்து என்ன தூங்க கூட விடல, சாப்பிட கூட இல்லை, அப்படியே அடிச்சுன்னு வந்துனேட்டோம்.
அப்படியே வந்துட்டீங்க.
ஆமாண்ணா.
ஓகே. இன்னைக்கு வந்து
போக்கிரி மாதிரி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன், என் பேச்ச நானே
நான் கூட முடிவு பண்ணனா இவனே முடிவு பண்றேன் எல்லாத்தையும்.
நானும் மாட்டிட்டேன், நீயும் மாட்டு.
அப்படின்னா அப்படிலாம் உங்களை தப்புலாம் சொல்ல வரலண்ணா. கேளுங்கண்ணா, அடுத்த என்ன கேள்வி நான் கேட்கணும்.
சரி ஓகே.
முன்னாடியே இவ்வளவு சொல்லிருக்கீங்கன்னா கேட்டவருக்கு எவ்வளவு சொல்லிருக்கீங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
நிறைய பாடம் கத்து குடுத்துறேண்ணா, நிறைய பாடம் கத்து குடுத்துறேன் அவன்.
சரி ஓகே. நீங்க வந்து மாடு வளர்த்துற அனுபவம் இருக்கா?
இல்லண்ணா, எந்த அனுபவம் இல்லண்ணா. அதான் ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்கணும்னு ஆசை. அதுவும் அண்ணன் கையில வாங்கினது.
மாடு வாங்குறது ஓகே, எந்த நம்பிக்கையில வாங்கியிருக்கீங்க?
சரி, எல்லாம் எப்படி சொல்றது, அவ்வளவுதான், அண்ணங்கிற நம்பிக்கை வாங்கியாச்சு.
டைம் என்ன எப்ப வேணா போன் பண்ணுங்க, நம்ம இருக்க நம்பிக்கை.
ஆமா.
சரி ஓகே.
எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துப்பான்,
மேல இருக்க பாத்துக்க மாட்டான், இங்க பாப்பான்.
சைடுல
சரி ஓகே. ஏப்பா போன நீ மாடு வாங்கிட்டு போனீங்களா? ரெண்டு மாடு. மாடு எப்படி இருக்கு, அதை பத்தி ஃபீட்பேக் சொல்லுங்க.
அருமையா நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. ஏன் கொண்டு ஒரு வாரம் பாலே கறக்க முடியலன்னு அப்படியே சொல்லிட்டு இருந்தீங்க.
உதச்சிச்சு பயங்கரமா. இப்போ இப்ப செட் ஆயிடுச்சு அழகா.
இப்ப எப்படி இருக்கு மாடு?
இப்ப நல்லா இருக்குண்ணா, தெளிவா இருக்கு.
நல்லா இருக்கு.
பால் வந்து கொஞ்சம் தீவனம் நான் கொஞ்சம் கூட கொடுக்கணும்னு சொல்லிட்டு அண்ணா சொல்லியிருந்தாரு.
பையன்.
முந்தா நேத்து ஃபோன் பண்ணாரு.
இப்ப அந்த மாடு பால் ஓரளவு கறந்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
அண்ணா வந்து போன வாரத்துல கேட்டு தீவன முறையில பின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் எப்படி இருக்கு இப்ப மாடோட கண்டிஷன்?
இப்போ ஒரு 3 நாள் ஆயிருக்கு, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குண்ணா. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு.
எப்படி மறுபடியும் பால் கறக்கிற மருந்து பிடிக்குதா?
இல்ல இல்ல, வந்த புதுசுல அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து சீரியஸா குழந்தை மாதிரி இருக்கு. நான் இல்லாம இன்னைக்கு பால் கறக்கல என் வீட்டுல சொன்னாங்க.
இன்னைக்கு ஏன் என்ன காரணத்தினால கறக்கல?
நான் கூட இல்ல இன்னைக்கு, அதனால கறக்கல அவங்க.
அந்த அளவுக்கு மாட்டோட ஒன்றா செட் ஆயிடுச்சு.
ஆமா.
இன்னைக்கு வந்து மாடு வாங்கியிருக்காங்க.
ம்.
உங்க நண்பருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமா.
என்ன பட்ஜெட்ல முடிச்சிருக்கீங்க? எத்தனை கம்மி பண்ணி முடிச்சு கொடுத்தாரு?
அவங்க சொன்ன ரேட்டை விட ஒரு 8,000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த ரேட்டு வாங்குவோன்னு. ஏதாச்சும் இது போதும் அப்படின்ற மாதிரி அதிகமா போச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஷார்ப்பா அதுக்கேற்ற மாதிரி கம்மியா முடிச்சு கொடுத்துட்டாரு.
ஏன்னா நம்ம பட்ஜெட்டும் கம்மி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, அது இருக்கு பாருங்க, அந்த மாடு தான். ஆமா, அது என்ன மாடு? ஆமா, சென மாடு.
கண்ணி
ஒரு 10 நாள் டைம் சொல்லிக்கிறாங்க, அப்படி முன்ன பண்ண இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த 10 நாளுக்குள்ளே.
சரி, ஓகே. அதே மாதிரி இன்னொன்னு, இன்னைக்கு பொங்கல் முதல் நாள் தைப்பொங்கல். இன்னைக்கு வந்து டப்பா எல்லாத்துக்குமே ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
அடுத்த டைம் மாடு வாங்க சொல்லி இந்த டப்பாவை சேர்த்து காசு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நான்
அட பாவிங்களா.
சும்மா சொன்ன காமெடி.
இல்ல, இது நல்ல விஷயம் தானே உண்மையிலேயே. எதிர்பார்க்கல யாரும்.
சரி, ஓகேப்பா. இதையும் கொண்டு போய் சிறப்பா வளர்த்துங்க.
ஓகேண்ணா.
மாடுகள் வாங்கும் போதே feedback.
Okay, கண்டிப்பா நன்றி.
பொங்கலுக்கெல்லாம் நிறைய கொடுத்தோம். இந்த தடவை
கர்நாடகா.
சங்கராந்தி.
ஓ அப்படியா? எனக்கு அது தெரியாது. நம்ம ஊர் சங்கராண்டி.
உங்களுக்கு அங்க சங்கராந்தி.
ஓகே, நன்றி. ஹாப்பி சங்கராண்டிங்க. இந்தாங்க, நான் நீங்கள் மாடு வாங்கினதுக்கு என்னால் சின்ன ஒரு அன்பளிப்பு. மாட்டு பொங்கல், எங்கள் ஊர் மாட்டு பொங்கலுக்காக உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு.
மாட்டு பொங்கல் தான்.
அப்படி எல்லாம் ஒண்ணா? சரி, ஓகே.
தெளிவா தமிழ் பேசுறாரு, வீடியோக்கு மட்டும் பேச மாட்டேங்கிறாரு.
ஒரு கூச்சம் தான், மாத்தி மாத்தி இறக்க முறக்க கேள்வி கேட்கறீங்க. எல்லாருமே பேசுவாங்களா? ஒரு கூச்சம் தான்.
சரி சரி சரி, ஓகே. கடைசியா ஒண்ணே ஒண்ணு, மணி அண்ணனை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
கருத்தே இல்லை, அதுக்கு சொல்றேன்.
கருத்தே இல்ல.
கருத்தே இல்ல. அது கெட்டதா இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் கருத்து இல்லை.
இல்லைன்னா அவ்வளோ அவ்வளோ வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டு, அது நான் வந்திருக்கிறது ஒரு ஆள் தான், கூட 5 பேர் கூட்டு வந்தேன். அவங்களுக்கும் வாங்கி கொடுத்த மாதிரி.
அவங்களுக்கும் வாங்கி கொடுத்தாச்சு. சரி, ஓகே. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.